ஏங்க, எனக்கு ரொம்ப பிரசவ வலி ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இன்னும் எவ்வளோ தூரங்க போகணும்? என்னால் முடியல.
கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோமா, ஏதாவது ஒரு வீடு இருக்கான்னு பார்க்குறேன்.
இந்த அடமலையில மீனுக்குருவியை கூட்டிக்கிட்டு விக்கி குருவியும் எங்கேயாவது இடம் இருக்குமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்ப மழை விடாம வேகமா பெஞ்சுக்கிட்டே இருந்தது. ரொம்ப நேரம் பறந்ததுனால மீனு குருவிக்கு வயிறு ரொம்ப வலிச்சது. ரெண்டு பேரும் ஒரு மரத்தோட கிளையில உட்காந்தாங்க.
ஏங்க, என்னால் முடியலைங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
சரி, கொஞ்சம் பொறுத்துக்கோமா. இந்த காட்டில் நிறைய வீடுங்க இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நைட்டு மட்டும் நம்ம யார் வீட்லயாவது தங்கலாம். யாராவது நமக்கு உதவி பண்ணுவாங்க. இன்னைக்கு நைட்டு மட்டும் எப்படியாவது கடத்திட்டோன்னா போதும். நாளைக்கு காலையில ஏதாவது வீடை கண்டுபிடிச்சி நம்ம அங்கே போயிடலாம். உனக்கு டெலிவரி ஆகுற வரைக்கும் இந்த காட்டிலேயே இருக்கலாம்
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி காட்டுக்கு அருகில் ஏதாவது வீடு இருக்குமான்னு தேடி போனாங்க. கொஞ்ச தூரம் போன பிறகு ஒரு மரத்துல ஒரு வீடு இருந்ததா பார்த்தாங்க. அந்த வீட்டுக்கு போய் உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. அப்ப விக்கி அந்த வீட்டோட கதவை தட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு டூட்டு காக்கா கதவை திறந்தது.
யாரு நீங்க? நைட்டு பன்னெண்டு மணிக்கு கதவை தட்டுறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
சார், என்னுடைய பேரு விக்கி. இவங்க என்னோட ஒய்ஃபு. நிற மாத கர்ப்பிணியா இருக்காங்க. எங்களுடைய காட்டில் புயல் வந்து எங்களோட வீடு சுக்குநூறா ஆகிடுச்சு. அதனால வேற ஏதாவது காட்டுக்கு போய் வீடு கட்டலான்னு சொல்லிட்டு நாங்கள் பறந்து வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ என்னோட ஒய்ஃபுக்கு ரொம்ப வயிறு வலிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மழையில வெளியே எங்கேயும் தங்க முடியாது. யார்கிட்டயாவது உதவி கேட்டு அவங்க வீட்டில் இன்னைக்கு நைட்டு மட்டும் தங்கிக்கலான்னு நினைக்கிறோம். உங்கள் வீடு தான் எங்கள் கண்ணில் பட்டுச்சு. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு வந்தோம்.
அச்சச்சோ, வாங்க உள்ள வாங்க. உங்க ஒய்ஃபு பிரெக்னண்டா இருக்காங்கன்னு வேற சொல்றீங்க. இந்த மழையில நீங்க எங்க போவீங்க? இதுல என்ன இருக்கு? வீட்டுக்குள்ள வாங்க.
மாலா காக்கா உடனே வெளியே வந்து விக்கி குருவி கிட்ட இப்படின்னு சொல்லுச்சு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க உள்ள வரக்கூடாது. ஏங்க உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அவங்க யாரு எங்க இருந்து வராங்கன்னு கூட தெரியல. அவங்கள போய் வீட்டுக்குள்ள தங்க வைக்கிறேன்னு சொல்றீங்க. நம்ம வீட்டுல இருந்து ஏதாவது திருடிட்டு போயிட்டா என்ன பண்றது? மாலா, இவங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் இருக்கு. அதுவும் இல்லாம அவங்களோட ஒய்ஃப் நிற மாத கர்ப்பிணியா இருக்காங்க. நாம இவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஏங்க நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க பாருங்க, வீடு இல்லாதது உங்களுக்கு பிரச்சனைனா வீடு இருந்தும் சாப்பிடறதுக்கு உணவு இல்லாதது எங்களுடைய பிரச்சனை. உங்களுக்கு தங்குறதுக்கு இங்க இடம் இல்லை. நீங்க வேற யாராவது வீட்டுக்கு போங்க. இங்கிருந்து உடனே கிளம்புங்க
அப்படின்னு மாலா காக்கா சொல்லிட்டு உள்ள போய் கதவை சாத்திக்கிச்சு. அப்ப மீனு குருவி,
சரி விடுங்க, நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம வேற யார்கிட்டயாவது கேட்கலாம்.
மீனு சொன்ன உடனே ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி கொஞ்ச தூரம் பறந்து போனாங்க. அப்ப ஹோட்டல்ல பார்த்தாங்க.
ஏ மீனு, அங்க பாரு, ஒரு ஹோட்டல் இருக்கு. வா, நம்ம போய் ஏதாவது ரூம் இருக்கான்னு கேட்கலாம்
அப்படின்னு சொல்லி அந்த ஹோட்டல் கிட்ட போனாங்க. ஹோட்டல் கதவை தட்டுனாங்க. ஹோட்டலின் உரிமையாளர் கதவை திறந்தாங்க.
ரொம்ப தூரத்துல இருந்து வரோம். என்னுடைய ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ரூம் இருக்குமா? இன்னைக்கு நைட்டு மட்டும் நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம். நாளைக்கு காலையில் நாங்கள் வேற காட்டுக்கு போயிடுவோம். சரி சரி, உங்களுடைய கதை கேட்க எனக்கு டைம் இல்லை. நீங்கள் எத்தனை நாள் வேணும்னாலும் தங்கிக்கோங்க. பட் ஒரு கண்டிஷன், ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வாடகை. சரியா? சார், எங்ககிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்குது. இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுருக்கேன். எங்களுடைய காட்டில் புயல் வந்து எங்கள் வீடு உடஞ்சி போயிடுச்சு. நாங்கள் சேர்த்து வச்சிருந்த காசும் புயலில் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? காசு இல்லைன்னா ரூம் இல்லை. இங்கேருந்து போங்க போங்க. காசு வச்சிருந்தா இந்த பக்கம் வாங்க, இல்லை இந்த பக்கம் வராதீங்க
அப்படின்னு ஹோட்டலின் உரிமையாளர் சொன்ன உடனே விக்கியும் மீனுக்குருவியும் சோகமா கிளம்பி போனாங்க.
அவங்க எங்கேருந்து வராங்கன்னு கேட்க மறந்துட்டேனே. என்ன மீனுக்குருவி, இந்த காட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவங்களா இருக்காங்க. ஒரு நிறமாத கர்ப்பிணியை கூட்டிக்கிட்டு வந்து ஹெல்ப் கேட்டால் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. ச்சே, என்ன காடு இது. இனிமே கடவுள் தான் நமக்கு வழிகாட்டணும்.
விக்கியும் மீனுக்குருவியும் காட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு அண்டாங்காக்கா அங்க வந்தது.
யாரு நீங்க? உங்களை இது வரைக்கும் இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே.
விக்கி நடந்த எல்லா விஷயத்தையும் அண்டாங்காக்கா கிட்ட சொல்லுச்சு.
நான் சொன்னதை எல்லாத்தையும் கேட்டு நீங்களும் இல்லைன்னு தானே சொல்ல போறீங்க.
அண்டங்காக்கா விக்கி சொன்னதை கேட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தது. அப்ப அண்டங்காக்கா மனசுல,
ஆ, ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்ல உணவு கிடைச்சிருக்கு. மீன் அதுவாவே வந்து வலையில மாட்டிக்கிச்சு. இந்த வாய்ப்பை தவற விடக்கூடாது.
யோ, தங்குறதுக்கு இடம் இருக்கா இல்லையா சொல்லு. இல்லைனா இல்லைன்னு சொல்லு. அதை விட்டுட்டு ரொம்ப நேரமா என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. இடம் இருக்கா இல்லையா? ஹெல்ப் பண்ணுவியா மாட்டியா?
ஆமா ஆமா, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், கண்டிப்பா பண்றேன். இந்த காடும் காட்டுல இருக்க எல்லா பறவைகளும் ரொம்ப ஆபத்தானவங்க. நீங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல இடத்த காமிக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு அண்டங்காக்கா விக்கியையும் மீனுக்குருவியும் அதோட இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போனது.
என்னங்க, இந்த அண்டங்காக்காவை நம்பலாமா? இவங்களுடைய முகத்தை பார்த்தா நல்லவங்க மாதிரியே தெரியல.
மீனு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இவங்களுடைய காதுல விழுக போகுது. அப்புறம் நமக்கு தங்குறதுக்கு இடம் கிடைக்காது. நல்லவங்கன்னு முகத்திலையா ஒட்டி வச்சுக்கிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. அமைதியா வா.
மீனுவும் விக்கியும் இப்படி பேசிக்கிட்டே அண்டங்காக்கா வீட்டுக்கு வந்தாங்க. அப்ப,
என்னடா வீடு இது? எங்களை எதுக்கு இங்க கூட்டிக்கிட்டு வந்த? இத பார்த்தா சந்திரமுகி படத்துல வர பேய் வீடு மாதிரி இருக்கு.
சேச்சே, அப்படிலாம் பேசாதீங்க. இது எங்க தாத்தா கட்டின வீடு. உங்க காட்டுல எப்படி புயல் வந்துச்சோ அதே மாதிரி இந்த காட்டுல ஒரு நாள் இடி விழுந்துடுச்சு. அந்த இடி வந்ததுனால என்னுடைய வீடு இப்படி ஆகிடுச்சு. நீங்க எவ்வளோ நாள் வேணும்னாலும் இங்கேயே தங்கிக்கோங்க.
ரொம்ப நன்றி அண்ணா, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லாதீங்க. எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க. நான் வர வரைக்கும் இங்கேயே இருங்க. நீங்க உள்ள போன உடனே நான் வெளியில பூட்டு போட்டுடுறேன்.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
இந்த காட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் கொள்ளை, திருட்டு போன்ற காரியங்களை செய்வதில் வல்லமை கொண்டவர்கள். அதனால தான் சொல்றேன், நான் வெளியே பூட்டு போட்டுட்டு போறேன்னு சொல்றேன்.
அண்டங்காக்கா மீனுக்குருவி கிட்டையும் விக்கி கிட்டையும் என்ன என்னமோ சொல்லி அவங்கள வீட்டுக்குள்ள போக வச்சு ஒரு பெரிய பூட்டை பூட்டி வீட்டை லாக் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போனது. மீனுக்குருவி மனசுல கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
வாவ் வாவ், ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சிருச்சு. நம்ம ஃப்ரெண்டு ராணா கழுகு கிட்ட சொன்னா நமக்கு காசு கிடைக்கும். அதே சமயத்துல இந்த பறவைகளை கொண்டு அதுல பாதியும் நமக்கு கொடுப்பான். சரி சரி, நம்ம இன்னும் வேக வேகமா போகணும்.
அண்டங்காக்கா ராணா கழுகு கிட்ட போய் பறவையை வித்துட்டு காசு வாங்கிக்கலான்னு நினைச்சு வேக வேகமா பறந்து போயிட்டு இருந்தது. அப்ப அது வேகமா போறத லூனா பாட்டி பார்த்தாங்க. இப்படின்னு சொன்னாங்க.
என்ன அண்டங்காக்கா மாதிரி தெரியுது? அட அண்டங்காக்காவே தான். இந்த மலையில எதுக்கு இவ்வளோ வேகமா போறான்? என்னமோ சரியில்லையே. ஆஹா, புரிஞ்சு போச்சு. இவனுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு உணவு கிடைச்சிருக்கான், அதான் அவனுடைய ஃப்ரெண்டை கூப்பிடலான்னு போறான் போல. இவ்வளோ வேகமா போறத பார்த்தா ஒரு வேளை பிரியாணியா இருக்குமா? நம்ம வீட்டில் வெறும் பழுதுதான் இருக்கு. சரி போய் தான் பார்ப்போம், பிரியாணியா இருந்தா இன்னைக்கு ஒரு புடி
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டி அண்டங்காக்கா வீட்டுக்கு போனாங்க. அப்ப வீடு பூட்டி இருந்ததை பார்த்தாங்க.
என்ன இவன் இந்த வீட்டுக்கு போய் இவ்வளோ பெரிய பூட்டு போட்டு வச்சிருக்கான்? ஒருவேளை யாராவது சாப்பிடக்கூடாதுன்னு பூட்டி வச்சிருப்பானோ? சரி ஜன்னல் வழியா பார்க்கலாம் என்னதான் வச்சிருக்கானே.
லூனா பாட்டி ஜன்னல்ல எட்டி பார்க்கும்போது மீனு குருவியும் விக்கியும் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க.
அட பாவி, சாப்பிட்றதுக்கு பிரியாணி இருக்கும்னு பார்த்தா யாரோ ரெண்டு பேர் உள்ள நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பறவை மாசமா இருக்கு போல. இவங்களை எதுக்கு பூட்டி வச்சிருக்கான்? வேட்டையாடும் கழுகு கிட்ட புடிச்சு கொடுக்க போறான்னு நினைக்கிறேன். நம்ம இவங்களை எப்படியாவது காப்பாத்தணும்
அப்படின்னு சொல்லி லூனா பாட்டி பூட்டை திறக்க முயற்சி பண்ணாங்க. அப்ப பூட்டும் திறந்தது. லூனா பாட்டி உள்ள போனாங்க. அப்ப மீனுக்குருவியும் விக்கியும் தூக்கத்துல இருந்து எழுந்துட்டாங்க.
யார் நீங்க? எப்படி பூட்டை உடைச்சிங்க? எங்களை ஒன்றும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ்.
பாரேன். ம், நான் இங்க வரலனா அந்த அண்டங்காக்கா உங்க ரெண்டு பேரையும் அந்த ராணா கழுகு கிட்ட வித்திருப்பான். அந்த அண்டங்காக்கா ரொம்ப பயங்கரமானவன். அவன்கிட்ட இருந்து தப்பிக்க என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. உன்னுடைய காதை கொஞ்சம் கொடு.
லூனா பாட்டி மீனு காதுல ஒரு ஐடியாவை சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அண்டங்காக்கா ராணா கழுக கூட்டிக்கிட்டு வந்தது.
ராணா கழுகு, இங்கதான் நான் சொன்னேன் ரெண்டு பறவைகள் இருக்கு, நல்லா கொழு கொழுன்னு இருக்காங்க. நான் பேசுற மாதிரி காசை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
முதல்ல அந்த பறவைங்களை என்னோட கண்ணில் காட்டு, அப்பதான் நான் உன்னை நம்புவேன்.
ராணா கழுகும் அண்டங்காக்காவும் சேர்ந்து வீட்டுக்குள்ள போனாங்க.
என்ன யாருமே இல்ல
அப்படின்னு சொல்லும்போது மறைஞ்சுக்கிட்டு இருந்த லூனா பாட்டியும் மீனு குருவியும் ஆளுக்கு ஒரு கட்டையை எடுத்து ராணா கழுகையும் அண்டங்காக்காவையும் மாறி மாறி அடிச்சாங்க.
ஐயோ வலிக்குதே வலிக்குதே, சாப்பிடுறதுக்கு பறவைகளை கொண்டு வரான்னு என்னைய அடிச்சு ஆளாக்க சொல்ற. ஐயோ வலிக்குதே.
லூனா பாட்டியும் மீனுக்குருவியும் மாத்தி மாத்தி அடிச்சு ராணாவையும் அண்டங்காக்காவையும் வீட்டுக்குள்ள வச்சு போட்டுனாங்க. அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு பறந்து போனாங்க. உங்க பேரு என்ன? நீங்க மட்டும் சரியான நேரத்துக்கு வரலனா நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் இந்த நேரத்துக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
என்னோட பேரு லோனா. எல்லாரும் என்ன லோனா பாட்டி லோனா பாட்டின்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க எப்படி அந்த அண்டங்காக்கா கிட்ட மாட்டிக்கிட்டீங்க?
அது ஒரு பெரிய கதை லூனா பாட்டி. நாங்க எல்லார்கிட்டயும் உதவி கேட்டோம், யாரும் உதவி பண்ணல. கடைசியில அந்த அண்டங்காக்கா கிட்ட மாட்டிக்கிட்டோம்.
விக்கியும் நடந்த எல்லா விஷயத்தையும் லூனா பாட்டி கிட்ட சொன்னது. அப்பன்னு பார்த்து மீனு குருவிக்கு வலி வந்துச்சு. லூனா பாட்டி தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் பிரசவம் பார்த்தாங்க. மீனு குருவிக்கு ரெண்டு அழகான குழந்தை பிறந்தது. சில நாட்கள் கழித்து விக்கி அவங்களுக்குன்னு ஒரு வீட்டை கட்டி சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துச்சு.
Please subscribe.